வெற்றி பாதை. இந்த உலகில் மனிதன் வெற்றி பாதையில் செல்வது அவன் வாழும் சூழ்நிலையை பொறுத்தது. மனிதன் தன் மனத்தின் மூலம் கிடைக்கும் வளர்ச்சியை மட்டுமே நம்பி வாழ்க்கையை பயணிக்கின்றான், அதையே வெற்றியாக நினைக்கின்றான். ஆனால் அது மட்டுமே வெற்றி பாதை கிடையாது. வாழ்வியல் வளர்ச்சியோடு நெறிமுறை மற்றும் ஒழுக்கம் சேர்க்க வேண்டும். அப்படி சேர்த்தால் வாழும் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். அதோடு மனிதநேயமும் உழைப்பும் ஆன்மீகமும் நேர்மையும் சேரும் போது இறுதியாக வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கிறது. இதுவே ஒரு சிறந்த மனிதன் தன்னுடைய வெற்றிக்காக வகுத்துக் கொள்ள வேண்டிய சரியான வெற்றி பாதை. விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் மன தைரியமும் இருந்தால் சரியான வெற்றி பாதையை உருவாக்க முடியும் வாழும் வாழ்க்கையில். தோல்வியோ வெற்றியோ இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் அதை ஏற்கும் மனப்பக்குவம் இருந்தால் வாழ்வில் வெற்றி பாதை அமைவது மிக எளிது. ஒரு விதை விதைத்தவுடன் பலன் தருவதில்லை. அதுபோன்றுதான் நம்முடைய வாழ்க்கையும் தொடக்கத்திலேயே வெற்றியை தந்துவிடாது. அதற்கான உழைப்பும் முயற்சியும் போட்டால்தான் வெற்றி கிடைக்கும். மனித வாழ்க்கையில் தோல்வி என்னும் தாய் இல்லாவிட்டால் வெற்றி என்னும் குழந்தை பிறக்காது என்பதே நிதர்சனம். தோல்வி என்ற ஒன்று இல்லாவிட்டால் வெற்றிக்கு மதிப்பு இல்லை. வெற்றியும் தோல்வியும் ஒருவருக்கு எப்பொழுது வரும் எப்பொழுது போகும் என்று யாராலும் கணிக்க முடியாது. வெற்றி பெற்றவன் மீண்டும் தோற்க முடியும், அதைப் போன்று தோற்றவன் மீண்டும் வெற்றி பெற முடியும். எனவே வெற்றி பெற்றவன் புத்திசாலி, தோற்றவன் முட்டாள் என்று சொல்ல முடியாது. வெற்றி பாதை.